குரு பெயர்ச்சி தான். இப்போ எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படிங்கிற மாதிரியே வந்து எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வருடம் குரு பெயர்ச்சி சார், எந்த மாதிரியான நன்மைகள், யார் யார் எந்தெந்த இவங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறத நீங்க சொல்லலாமா?
இல்லை, குரு பயிற்சி பார்க்கும்பொழுது இப்போ மேஷத்தில் இருக்கிற குரு குரு வந்து ரிஷபத்துக்கு வந்திருக்கார், ரிஷபத்துக்கு மாறி இருக்கார். ஒன்றாந்தேதி தான் மாறிருக்காரு. அதில் என்னென்னா திருக்கணிதம் இந்த படிப்பெல்லாம் என்ன பார்த்தாலும் அன்றைக்கி ஒன்றாந்தேதி தான் மாற்றமே. இப்போ அதில் வந்து இப்போ பொதுவாக வந்து குரு அப்படின்னு எடுத்திங்கன்னா பார்வைகள் தான் முக்கியம். ஸோ வந்து குருவுடைய ஐந்தாம் பார்வை கன்னி, ஏழாம் பார்வை விருச்சகம், ஒன்பதாம் பார்வை மகரம், இதெல்லாமே நல்லாயிருக்கும். பதினொன்று பார்வைகளானாலும் லாபஸ்தானம், அது ஓகே. பட் பொதுவாக வந்து இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி என்பது அரசியலில் பெரிய மாற்றம். அது நினைப்பது ஒன்று நடப்பது ஒன்றுமாக மட்டுமே இருக்கும். நீங்கள் எவ்வளவோ கருத்து கணிப்பெல்லாம் போட்டுட்டு இருக்கீங்கள, மொத்த கருத்து கணிப்புக்கு ஆப்பு உண்டு. நான் ஒரு கருத்து கணிப்புனா அது வேற மாதிரி இருக்கும், அவர் ஒரு கருத்து கணிப்புனா அது வேற மாதிரி இருக்கும், அவர் ஒரு கருத்து கணிப்புனா அது வேற மாதிரி இருக்கும். அப்படி வேற வேறையாவா இருந்தா அதுதான் அதுதான் நடக்கும். நினைப்பது ஒன்று நடப்பது என்பது அரசியல் ரீதியாக ஒரு பெரிய மாறுதலை தரும். அதை எழுதி வச்சுக்கணும், இது நிச்சயமாக நடக்கும். கலைஞர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது, கலைஞர்கள்னு சொன்னால் சினிமாக்காரர் மட்டும் சொல்ல, ஒரு கலைஞர் அப்படின்னா வந்து
எந்தெந்த ஜாதகங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சாதகமாக இருக்குது சார்? எந்தெந்த ராசி?
இல்லை, ராசிகள் படி பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன் ஐந்தாம் பார்வை கன்னி, ஐந்தாம் பார்வை கன்னி நல்லாயிருக்கும், ஏழாம் பார்வை விருச்சிகம், ஒன்பதாம் பார்வை மகரம், இது எல்லாமே நல்லாயிருக்கும். ஆனால் குரு பார்க்கலனாலும் கூட குரு வந்து ஒரு வாத்தியார். அதாவது லைஃப் டோட்டல் லைஃப் ஸ்டைலில் வாத்தியார்னா சனி பகவான். உங்கள் மொத்த வாழ்க்கையோட அடக்கமே சனி தான். அதே மாதிரி அன்றாட வாழ்க்கையில் வருட வாழ்க்கையில் ஒரு வாத்தியார் அப்படின்னா குரு பகவான். ஸோ எல்லாமே வந்து மோசமாக எல்லாம் பண்ண மாட்டார் அவர். ஒரு வாத்தியார் வந்து வேணும் மோசம் பண்ண மாட்டார். இதில் அதிக பலன் பெறுபவர்கள் அதுதான் பார்க்கணும் நீங்கள். அது வந்து கன்னி, விருச்சகம், மகரம், இது மூணுக்குமே. ரிஷபம் சொந்த வீடாக இருந்தாலும் தப்பு இல்லை. அடுத்த ராசி மிதுனம் கிதுனம் நீங்கள் எதை எடுத்தாலுமே பலன் என்னென்னா பர்சன்டேஜ் தான். ஒரு குரு பகவான் ஒரு ராசிக்கு பத்து பர்சன்ட் பண்ணுறாருன்னா, இல்லை ஒரு எட்டு பர்சன்ட், நம்ம மொத்தம் பன்னெண்டு கிரக கட்டம் இருக்குல்ல, இதில் வந்து ஒரு ராசிக்கு பத்துன்னா ஒரு ராசிக்கு பத இருபது, ஒரு ராசிக்கு முப்பது. The highest அப்படிங்கிறது இந்த மூணு ராசிக்கு. அதாவது நைன்ட்டி பர்சன்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொடுக்குறது வந்து இந்த மூணு ராசி. ஸோ வந்து அதுலேயும் அதுலேயும் என்னன்னா, இது வந்து கோச்சாரப்படி சொல்கிறது. பட் ஜாதக ரீதியாக உங்கள் கட்டத்தில் எப்படி அமைப்பெல்லாம் இருந்ததோ அதையும் பார்த்தா சொல்ல முடியும். ஸோ எடுத்தோன்னே சொல்ல முடியாது, நீ மகரத்துக்கு ஏங்க இது பண்ணலன்னா நீ பொறப்புல உன் ஜாதகம் தப்பு, குரு தப்பாக இருக்கலாம். ஸோ அப்படி சொல்ல முடியாது. பட் கோச்சாரப்படி அரசியல் மாற்றம் நிச்சயமாக உண்டு. அது இந்தியாவில் பெரிய மாற்றம், நம்ப முடியாததெல்லாம் நடக்கும் அது அரசியலில். கலைத்துறையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கலை தான். கலைனா இப்போ ஒரு ஒரு சட்டிபானை செய்யறேன்னா அது ஒரு கலை, ஒரு சமைக்கிறாரு ஒரு ஹோட்டலை வச்சு அதுவும் ஒரு கலை, சினிமாவில் நடிக்கிறது பிடிக்கிறது வாசிக்கிறது இசை கிசை எல்லாமே ஒரு கலை தான். இப்போ நீங்களே ஒரு சேனல், இது ஒரு கலை. ஆக கலைத்துறை சேர்ந்த கலைஞர்களுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் லைஃப். இந்த வருஷம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாம் அப்கமிங் தான். வளரும் கலைஞர்கள் எல்லோருமே நல்லா இந்த வருஷத்தில் முன்னுக்கு வந்துடுவாங்க. ஸோ கலை வந்து செழிப்பாக இருக்கும். அதனுடைய முன்னுதாரணம் பாருங்கள், சினிமாவே எடுத்துங்களேன், எப்போவோ வந்து கில்லி படம் நூறு கோடி ரூபாய் கலெக்ஷன் ஆகுது. அப்போ துறை வளருதா, ரிப்பீட் ஆகுதா மறுபடியும்? ஸோ முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்த கலைஞர்கள் பூராமே இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு முன்னுக்கு வந்துடுவாங்க. ஸோ எல்லாருக்கும் ஒரு வளர்ச்சி உண்டு கலையை பொறுத்தவரைக்கும். அப்புறம் குருவுனால ஏதோ அந்த இயற்கை பேரழிவு கொஞ்சம் குறையலாம், கொஞ்சம் குறையலாம். பட் வந்து மாற்றம் கிடையாது. ஒரு அழிவு என்பது உலக அளவில் நிச்சயமாக உண்டு. அது எந்த கண்டமாக இருந்தாலும் உண்டு. குறிப்பாக முக்கடல் சேரும் நம்ம தென்னிந்தியா பகுதி வந்து ஒரு பாதிப்பு நிச்சயமாக உண்டு.
இப்போ நிறைய பேருக்கு வந்து சனி பெயர்ச்சி நடந்துக்கிட்டு இருக்கும். அவங்களோட வந்து குரு சேரும் போது அவங்களுக்கு இது எப்படியான மாற்றங்கள் ஏற்படுத்தும்? சனி திசை நடந்துக்கிட்டு இருக்கவங்களுக்குள்ள அந்த குரு பெயர்ச்சி வரும்பொழுது.
இல்லை, சனி திசை, சனி வந்து ஒரு படிப்பினை கடவுளுங்க. நீங்கள் நான் பொதுவாக என்ன சொல்கிறேன்னா, சனி பகவானை பார்த்து நிறைய பேர் பயப்படுறாங்க. பயப்படவே கூடாது. அவர் ஒரு வாத்தியார், அவர் சொல்கிறத நீங்கள் கேளுங்கிறேன். அது ஃபஸ்ட்டு முப்பது வருஷத்துக்குள்ளே வந்தால் வந்து அது பொங்கு சனி. அடுத்த முப்பது வருஷம் அறுபது வயசுக்குள்ளே வரும்பொழுது, முப்பதுலேருந்து அறுபதுக்குள்ளே வரும்பொழுது மங்கு டவுன் பண்ணும். இல்லை ஃபஸ்ட்டு மங்கு, சாரி தப்பாக சொல்லிட்டேன், ஃபஸ்ட்டு மங்கு, அப்புறம் பொங்கு சனி, அப்புறம் மாரக சனிம்பாங்க. ஸோ இந்த மூணு தான் தொண்ணூறு வயசு மேக்சிமம், மூணு ரவுண்டு தான் சனி. மூணு ரவுண்டு ஒரு கட்டத்தில் அடித்தான்னா அவன் லைஃப் ஸ்டைல் அவ்வளோதான். இதை மீறி வரும், பாதங்கள்லாம் மாறி வரும், மீறி வரும். ஆனால் சனியை வந்து நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டாக மூவ் பண்ணணும். நீங்கள் ஐயோ சனியா அப்படியா, கிடையவே கிடையாது. அஷ்டம் சனி, அஷ்டாத்தம் சனி, ஏழரை சனி இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, நீங்கள் பயப்படவே பயப்படாதீங்க. சனியை பார்த்து பயப்படாதீங்க. சனியை வந்து நீங்கள் வந்து சனியோடைய தோஷம் இருந்தாலோ, இல்லை சனி திசை நடந்தாலோ, இல்லை ஏழரை சனியோ அஷ்டம சனியோ அஷ்டாத்தம சனியோ எதாக இருந்தாலும் நீங்கள் வணங்க வேண்டிய முதல் தெய்வம் ஆஞ்சநேயர். அது காரணம் என்னென்னா, சனி பகவான் யாருக்கும் வரம் கொடுத்ததே கிடையாது அவர் லைஃப்பில். வரம் வாங்கின ஒரே பார்ட்டி ஆஞ்சநேயர் தான். ஏன்னா ஆஞ்சநேயரை பிடிக்க போய் நொடி பொழுதில் விலகினார் சனியே. என்னை விட பிரில்லியண்ட்டாக இருக்கேப்பா நீ, உனக்கு நான் ஒரு வரம் கொடுக்குறேன், என்னன்னு, உன்னை யாரெல்லாம் வந்து வணங்குறாங்களோ அவங்களுக்கு நான் வந்து நன்மையை மட்டுமே செய்வேன், தீமையை செய்ய மாட்டேன்னு சொல்லி வரம் வாங்கினவர் தான் ஆஞ்சநேயர். அதனால் சனியை பார்த்து பயப்படாதுங்க. அப்படி வந்து சனிகினி பயமாக இருந்தாங்கன்னா ஆஞ்சநேயருக்கு போங்க. ஆஞ்சநேயர் பார்த்து ஸ்ரீராம ஜெயம் ஒன்பது வாரம் சொல்லுங்கள், ஓகே, சனி நல்லா தான் பண்ணுவார்.
பாத சனின்றாங்களே சார், அது சார் பாத சனி.
ம் அதாவது ஒரு உடம்புல மூணு பாகம், அது கட்டத்தில் வந்து இரு மூணு பாகம் சொன்னேன் இல்லைங்களா, மங்கு பொங்கு மாரகம்.
ம்.
அதில் ஏழரையில் வந்து பாதசனி முதல் ரெண்டரை ஒரு கட்டத்தை. இப்போ உங்களுக்கு வந்து மகர இப்போ இப்போ வந்து கும்பத்தில் இருக்கார் சனி, வந்து கும்ப கும்பத்துக்கு இருக்கார். இப்போ கும்பத்துக்கு முன்னாடி மகரம், மகரத்தில் சனி இருக்கும் பொழுது கும்பத்துக்கு பாத சனி, அப்புறம் ஜென்ம சனி. மொத சாரி தப்பு இல்லை, பாத சனிங்கிறது விலகிறது, தப்பாக சொல்லிட்டேன். பாத சனிங்கிறது விலகிறது. முதல்ல வந்து இங்கே பிடிக்கும், அப்புறம் சென்டர் பாயிண்ட், அப்புறம் காலில் இருந்து பாதத்தோட விலகி போகிறது. ஸோ ஒரு கட்டத்தில் வரும்போது ஜென்மம், கட்டத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு போகும்போது அது பாதமாக மாறிடும். இப்படி தான் மாற்றம். அந்த அது வந்து ஏழரையில் தான் வரும் பாத சனி அப்படிங்கிறதெல்லாம். மங்கு பொங்குங்கிறது வந்து அந்த ஏஜ் முப்பது வருஷம், அறுபது வருஷம், தொண்ணூறு வருஷம் அப்படி.
பாத சனியில இருக்கும்போது என்ன மாதிரியான விளைவுகளை வந்து அவங்களுக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு?
இல்லை பாத சனி வந்து விலகிறது தானே. ஸோ விலகிற சனி என்ன பண்ணால் அஞ்சு வருஷம் பெராடு கழிவிட்டு அடுத்த ரெண்டரை வருஷம் நீங்கள் அந்த அஞ்சு வருஷத்துலேயே எல்லாமே கற்றுக்குவீங்க. படிக்கிற காலத்தில் படிப்புன்னா என்னென்னு கற்றுவீங்க, தொழில் செய்யும்போது தொழில் என்னன்னு கற்றுவீங்க, குடும்பத்தில் இருக்கும்போது ஒரு குடும்பம்னா என்னன்னு கற்றுக்குவீங்க. அப்போ ஒவ்வொன்றும் கற்றுக் கொடுத்துட்டே இருப்பார். இப்படி செய்யாத, இப்படி செய், இப்படி செய்யாத அப்படின்ட்டு பனிஷ்மெண்ட் கொடுத்து கொடுத்து அப்படியே ஒப்பேத்து பண்ணி நீங்கள் வந்து ஒரு பக்குவத்துக்கு வந்துடுவீங்க. அப்போ நீ ப்ளஸ் டூ எக்ஸாம் வர்றதை பாத சனி டப்புன்னு வரும்போது கரெக்டாக சூப்பர் மார்க் வாங்கிட்டு அப்படி பாஸ் பண்ணி போயிட்டே இருப்பீங்க.
அந்த குரு பெயர்ச்சியால அதிகமா பலன் அடையக்கூடியவர்கள் நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப அதுல வந்து பாத்தீங்கன்னா இவர்களுக்கான பலன் வந்து இனிமே தான் வரும், இல்ல கொஞ்சம் தள்ளி போறதுக்கான வாய்ப்பு இருக்குது, அந்த மாதிரி ஏதாவது ஜாதகங்கள் இருக்கா சார்?
இல்லை பர்சன்டேஜ் தான், யாருக்குமே மைனஸ் கிடையாது.
ம். இந்த குரு பெயர்ச்சி பர்சன்டேஜ்.
இந்த இந்த குரு பயிற்சி என்பது அது ரிஷபத்தில் சந்திரன் கூட வந்து உட்காந்து சந்திரனுடைய வீட்டில் வந்து உட்காந்துருக்கார் குரு.
ம். சரி சார்.
ஸோ இங்கே மதி எல்லோருக்குமே சூப்பராக வேலை செய்யும். பார்வையெல்லாம் விட்டுருங்க, அந்த குரு பகவான் அந்த சந்திரன் வீட்டு ரிஷபத்தில் வந்து உட்கார்றதுனால உங்களுடைய மதி என்பது, மதியுடைய செயல்பாடு என்பது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ எல்லா மனிதனும் அவனுடைய அறிவுக்கு ஏற்ற மாதிரி கிராஜுவலாக அப்கமிங் தான். ஸோ இது வந்து பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கு இதுதான், அவள் மாற்று கருத்தே கிடையாது. யாருமே டவுன் ஸ்டேஜ் போக மாட்டாங்க, அப்பு தான்.
இந்த நீண்ட நாள் திருமணமாகாம இருக்கிற நபர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு நன்மை பயக்கிறது, அதே மாதிரி குழந்தையின்மை இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு நன்மை பயக்கிற மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவர் ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ம் குரு பயிற்சியில் நிச்சயமாக இருக்குது, நிச்சயமாக.
ஆ, குரு பெயர்ச்சி.
அதான் அதான் நான் சொல்கிறேனே, பர்சன்டேஜ்.
ம், ம்.
பல நாள் குழந்தை பாக்கியம் இல்லையா, சான்சஸ் இருக்குது. இப்போ தொழில் அமையலையா, சான்சஸ் இருக்குது. ஒரு வீடு வீடு கட்ட முடியாத சான்சஸ் இருக்குது. அவங்கவுங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி அந்த அமைப்பை வந்து கொடுத்துருவார் குரு. அதில் வந்து மாற்றுக்கருத்தே கிடையாது. குரு வந்து இப்போ பன்னெண்டு ராசிக்காரங்களும் கவலையே படாதீங்க, சூப்பராக இருக்கும். வியாழக்கிழமையில் ராகவேந்திரா மட்டும் நினச்சிக்கோங்க.
பல பேர் தொடர்ந்து நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன், எந்த வேலை செய்தாலும் தடங்கள் வந்துக்கிட்டே இருக்கு, கோயிலுக்கும் போயிட்டு வரேன், அப்பவும் எதுவும் நடக்க மாட்டேங்குது அப்படின்ற கோவத்துலலாம் இருக்காங்கல்ல, அவங்களுக்கு நீங்க ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
ம் ம் இதில் முயற்சிங்கிறது வந்து அவங்க முயற்சி செய்கிறதுங்கிறது பொய்ன்னு அர்த்தம்.
ம்.
உங்களுடைய திறமைன்னா அவங்க சோம்பேறித்தனமாக இருப்பாங்க. நீங்கள் வந்து அதுதான் நான் சொல்கிறது, முயற்சி வேற, நீங்கள் தேவையில்லாத முயற்சி பண்ணால் எப்படி ஒன்று நடக்கும்? எதில் முயற்சி பண்ணால் அதில் பண்ணணும். புரிஞ்சா உங்களுக்கு? அது இதை விட்டுட்டு அதை பிடிக்கிறதுன்னு சொல்லுவாங்கள்ல, அதில் போகக்கூடாது. நீங்கள் என்ன நினைத்து ஹண்ட்ரட் பர்சன்டில் ஒரு முயற்சியில் நிச்சயமாக நடக்கும். இதெல்லாம் சும்மா சொல்லுங்க. கடவுளை போய் கும்பிட்றதுனால மட்டும் ஒருத்தன் வந்து முன்னுக்கு வந்துட முடியாது. கடவுள் நம்பிக்கை என்பதுனா, கடவுள் என்பது உங்கள் மனசாட்சி. உங்கள் மனசாட்சியை நினச்சிக்கோங்க. இந்த மனசாட்சி என்ன சொல்லுதோ, அதாவது மனசாட்சிங்கிறது என்ன, இதே தான், மதி தான், அறிவு தான். இது சொல்லுது பார்த்தீங்களா, இதை செய்யாதேன்னு சொல்லி காமிக்கும். அதை மீறி செய்வீங்க. பத்து பேர் சொல்லுவான் இதை செய்யாதேன்னு, சரின்னு சொல்லிவிட்டு அதைத்தான் செய்வீங்க. அதைத்தான் சொல்கிறது. ஓ, உங்கள் மனசாட்சி படி நடந்து அதுக்குண்டான முயற்சியில் போனீங்கன்னா நிச்சயம் ஜெயிப்பீங்க. குரு பகவான் சோம்பேறியாக இருக்கிறவனையும் கூட தூக்கி விடும், நல்ல வழிக்கு வருவாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தல் எல்லாருமே உத்து நோக்கிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம்.
ம்
இந்தியா முழுவதுமே பல பேர் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்னைக்கு பல ஜோதிடர்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி நடக்க போகுது, அந்த மாதிரி நடக்க போகுது, மாநிலங்களவையில் எப்படி நடக்க போகுது, இந்தியா லெவலில் இந்த மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு உங்க தரப்புல இருந்து எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நீங்க என்ன சொல்ல போறீங்க?
அதாவது தோத்துருவோம்னு நினச்சோன்னு வாயை பொழப்பான், ஜெயிச்சிருவோம்னு நினச்சோன்னு வாயை பொழப்பான். இப்போ இது என்ன அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு?
அதாவது நம்ம ஜெயிச்சிருவோம் இந்த தொகுதியில அப்படின்னு ஒரு இருக்கிறவங்களுக்கு வந்து திடீர்னு அது மாற்றம் ஏற்படும்னு சொல்றீங்க.
நான் வாயை பொழப்பான்ட்டேன், அது மைனஸா ப்ளஸ்ஸான்னு சொல்ல.
ம்.
இது தோத்துரும் அப்படின்னா அவன் வந்து தோத்துருவானே நினச்சிட்டு இருப்பான், ஆனால் ஜெயிச்சிடும், வாயை பொழந்துரும். புரிஞ்சா உங்களுக்கு? அதனால தான் சரி, அரசியலில் பெரிய மாற்றம், பெரிய மாற்றம். அது அது எப்படின்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் பஞ்சமோட சேவல். இது இன்றைய இந்திய அரசியல் படி கூட்டு முயற்சிகள் மட்டுமே ஜெயிக்கும். தனித்துவம் என்பது இனிமேல் சிரமம். எப்பவுமே இனிமேல் கூட்டு தான், வேறு வழியே கிடையாது. ஸோ வந்து பெரிய மாற்றம் வரும், எல்லாருமே வாயை பொழப்போம், don't worry. இப்போ நான் ஒரு கட்சி ஜெயிக்க நினச்சேன்னா அது நடக்காது, அவர் ஒரு கட்சினா அதுவும் நடக்காது, அவர் ஒன்று நினச்சா அதுவும். அப்போ என்ன நடக்குன்னா, இப்போ இந்த மூணு சம்பந்தமெல்லாம் ஒன்று நடக்குதா? நடக்கும். இதுதான். ஸோ மாற்றங்கள் என்பது உறுதி.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல வந்து பார்த்தீங்கன்னா விஜய்லாம் வர்றாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
ம்
இந்த விஜய் அவர்களுடைய படி வந்து எப்படி இருக்கும்? அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மாற்றங்களுக்கு வந்து விஜய் உடன்படுவாரா? அவர் பேசப்படும் பொருளா இருப்பாரா?
அதாவது விஜய் அரசியலுக்கு வர்றாருங்கிறது யாருமே வந்து தப்பெல்லாம் சொல்ல முடியாது. ஏன்னா அது அவருடைய தனிப்பட்ட இது, ஒரு சமூக சேவைங்கிற எண்ணத்தில் உள்ள வரும்னு சொல்லியிருக்காரு. நல்ல விஷயம், தாராளமாக யார் வேணாலும் அரசியல் வரலாம், நீங்கள் வரலாம், நான் வரலாம், யார் வேணாலும் வரலாம். ஆனால் என்னென்னா, ஒரு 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 நாட்டை ஆளும் அளவுக்கு ஒரு கட்சியை ஆரம்பித்து அதில் வந்து ஜெயிச்சு வந்து மனிதர்கள் மக்களிடையே ஓட்டு வாங்கி ஜெயிச்சு வந்து உட்கார்ந்தா தான் ஒரு அரசியல் கட்சியில் ஒரு தலைவராக இருந்து ஜெயிக்க முடியும்.
பட் என்னன்னா இதில் மூணு வாக்கு ரொம்ப முக்கியம். அது இருந்தால் தான் ஒரு அரசியல் தலைவர் ஆக முடியும். எப்படின்னா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல வந்து அவருக்கு ரசிகர்கள் வாக்கு, ரெண்டாவது பொதுமக்களுடைய வாக்கு, மூணாவது கட்சி ஆரம்பித்தது தொண்டர்கள் வாக்கு. புரிஞ்சா உங்களுக்கு? ரசிகர்கள் வாக்கு, பொதுமக்கள் வாக்கு, தொண்டர்கள் வாக்கு. இப்போ இந்த மூணு வாக்குகளும் ஒன்றாக சேர்ந்து இந்த வாக்குகள்லாம் போய் வாக்குறுதி கொடுத்து வாக்கு போட்டதுனால தான் அவர்கள் சிஎம் ஆனார். ஸோ உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? வெறும் ரசிகர்கள் வாக்கை வைத்துக்கொண்டு அரசியலுக்குள்ளே வர முடியாது. பொதுமக்களுடைய வாக்கு மட்டும் வச்சுக்கிட்டும் வர முடியாது. தொண்டர்களை மட்டும் நம்பியும் வர முடியாது. ஆக இந்த மூணும் ஒன்றா இணையணும். இந்த மூணு ஒன்றால் இணைந்தால் மட்டுமே ஒரு அரசியலில் பெரிய அளவில் வர முடியும். ஆக என்ன அப்படி சொல்ல வரேன்னா, இத்தனை பேரை கவர் பண்ண வேண்டியிருக்கு. ஒரு ஒரு பர்டிகுலர் ஒரு குரூப்பை வச்சுட்டு பண்ண முடியாது. ஒரு ஜாதி கட்சியோ ஒரு மத கட்சியோ ஒரு மொழி கட்சியோ முன்னுக்கு வரவே வராது. அதுக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லாம் கலந்து வர்றது தான் ஒரு அரசியல்.
எல்லா மக்களுக்குமான ஒரு மனிதராக வரணும்.
ஒரு தனித்துவம் ஒருத்தர்கிட்ட இருக்கும் பொழுது அவங்க பெரிய அளவில் வந்தாங்க. அண்ணாதுரை அவர்களாகட்டும், கருணாநிதி அவர்களாகட்டும், எம்ஜிஆர் ஆகட்டும், ஜெயலலிதா அவர்களாகட்டும், ஸ்டாலின், எடப்பாடியார்னு சொல்கிறோம் இல்லையா, அது எல்லா கலவையும் கலந்துருக்கும். இல்லைன்னா ஒரு டப்புன்னெல்லாம் வர முடியாது. ஸோ ஒரு குரூப்பை நம்பி வந்து அரசியலுக்குள்ளே வர முடியாது. ஆனால் விஜய் அவர்களுக்கு ரசிகர்கள் இருக்காங்க, பொதுமக்கள் சப்போர்ட் இருக்குது. இனிமேல் தொண்டர்கள் எப்படின்னு தெரியல, வரலாம், வந்து நல்லதாக செய்யணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ வந்து இந்த நேரத்தில் நிறைய பார்த்துருப்பீங்க, யாகம்லாம் நடத்துவாங்க.
ம்
நிறைய அரசியல்வாதிலாம் யாகம்லாம் நடத்துவாங்க, நம்ம எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிற மாதிரி.
பட் இந்த தேர்தலில் நிறைய கட்சிகள் காணாமல் போயிடும். நிறைய அரசியல் தலைவர் காலர் தூக்கிட்டு சுற்றுறவங்களாம் காணாமல் போயிடும்.
அந்த காலகட்டத்தில் வந்து ஜெயலலிதா நிறைய யாகம்லாம் நடத்துனாங்க ஜெயிப்பதற்காக அப்படின்லாம் சொல்றாங்க. இந்த யாகம்லாம் பலன் கொடுக்குமா சார்? நிறைய பேரை வச்சுட்டு யாகம் பண்றது வந்து எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறது, அது அது எந்த மாதிரி அதை நம்ம எடுத்துக்கிறது சார்?
நிச்சயமாக கொடுக்கும்.
அது என்ன ப்ராசஸ் சார் அந்த ஜ அந்த மாதிரி பண்றது?
இல்லை, ஒரு யாகம் நடத்தும் பொழுது அது அது அந்த யாகங்கள் நடக்கும் பொழுதே நான் முதல்ல சொன்ன பஞ்சபூதங்கள்லாம் அதில் அடக்கம். பஞ்சபூதங்களுடைய செயல்பாடு எல்லாமே அதில் அடக்கம். ஒரு யாகம் பண்ணும் பொழுது நீங்கள் வந்து நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எல்லாமே அதில் மிக்ஸ் ஆகும். அதுதான் யாகம். இப்போ நீங்கள் சொல்லும்போது வெறும் ஒவ்வொரு கடவுள் வந்து ஐக்கியம் அதில் மொத்தமே இயற்கைக்கு உண்டான வழிபாடு தான் யாகங்கள். அப்போ அந்த இயற்கை தான் வணங்கணுங்கிறேன். அந்த இயற்கை நீங்கள் வழிபட்டாவே உங்கள் செயல்பாடு நல்லாயிருக்கும். ஸோ யாகங்கள் நடத்துவது என்பது மனித குலத்துக்கு பெரிய ஒரு வரப்பிரசாதம். ஸோ யாகங்கள் நடத்துறது வந்து தப்பு கிடையாது, நல்லாவே நடத்தலாம், அந்த நன்மையை கொடுக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு நீங்கள் சொன்னீங்க பல மாற்றங்கள்லாம் ஏற்படும் அப்படின்றீங்க. மக்களுக்கு இது எந்த அளவில் ப்ளஸ்ஸாக போய் முடியும் நீங்கள் நினைக்கிறீங்க? நன்மைகளை போய் முடியும்னு
இல்லை, இருபத்தி நாலுங்கிறது வந்து நீங்கள் தனியாக குரு பெயர்ச்சிக்கு ஒன்று கேட்டீங்க, அப்புறம் சனின்னா என்ன பண்ணுன்னு கேட்டீங்க. ஆனால் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் ஒரு பலன் உண்டு.
பொது பலனாவே நீங்க சொல்லிடலாம்.
பொது பலனாக வந்து இந்திய மக்களுடைய ஜாதகப்படி ஒரு ஒரு மைனஸை சந்திச்சதுக்கு அப்புறம் தான் ஒரு ப்ளஸ்ஸை பார்க்க போகிறாங்க. ஆக ஆமாம், எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒரு மைனஸ் உண்டு.
எல்லாருமே ஒரு பிரச்சனையை சந்தித்த பிறகுதான்.
அந்த மைனஸுக்கு உண்டான அடுத்த ஸ்டெப்பு ப்ளஸ்ஸும் உண்டு. இது இருபத்தி நாலு நடக்கும்.
பொருளாதாரம் எப்படி சார் இருப்போம் மக்களுக்கு? ஏற்றம் இறக்கமும் இருக்குமா, இல்லை சமநிலையாகவே போகுமா?
இல்லை, பொருள் பொருளாதார நெருக்கடியெல்லாம் நிறைய வரும், நிறைய வரும், நிறைய வரும். அதை அதை மீட் பண்ணுற அளவுக்கு நம்ம தயாராகிட்டும் இருப்போம். அது இப்படி தான் தராசில் இப்படி தான், இப்படி இப்படியே தான் இருக்கும். அது கரெக்டாக சென்டர் பாயிண்ட் நிற்கிறது இல்லை, இப்படி இப்படியே தான் ஆடிக்கிட்டே தான் இருக்கும் பொருளாதாரம். இப்படி ஸ்டெடியாக நிற்கணுங்கிறது இருபத்தி நாலு தாண்டினதுக்கப்புறம் மேபி ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு வந்து இந்தியா வந்து அப்படி ஒரு ஸ்டெடியான பொருளாதாரத்துக்கு வந்து ரெண்டாயிரத்தி முப்பது.
சில இடங்கள்ல பெரிய நிறுவனங்கள்லேருந்து வேலையின்மையின் காரணங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் இப்போ பேச்சு அடிபடுது.
ஏய், இப்போவே வேலை வெட்டி இல்லையா?
பல பெரிய நிறுவனங்கள்லாம்
இப்போ நானே இங்கே வந்து உங்களுக்கு இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கேன்னா நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்களா, அனுமோகனுக்கு சினிமாவில் வேலையில் போட்டிருக்குது, அதான் இங்கே வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ வேலையெல்லாம் இல்லாமல் இல்லை, இந்த வேலையை தான் செய்வான்னே அடம் பிடிச்சா அப்படித்தான் இருக்கும். ஸோ நிறைய வேலையெல்லாம் நிறைய இருக்குங்க. வேலை இல்லைன்னு சொல்ல முடியுமா? ஒரு தினத்தந்தி பேப்பர் ஞாயிற்றுக்கிழமையில் எடுத்து பாருங்கள், எத்தனை வேலை வாய்ப்புகள் எத்தனை இருக்குது, போகிறதில்ல. உங்களுக்கு புரிஞ்சுதா? எல்லாருமே வந்து காலர் டை கட்டின வேலையே வேணும், கால் மேலே கால் போட்டுக்கின்ற வேலையே வேணால் அது வேலை எப்படி கிடைக்கும்? ஓ, வேலைகள்லாம் இருக்குது, நம்ம செய்யறது இல்லை.
அடுத்தடுத்து பெரிய நிறுவனங்கள்லேருந்து வெளியில் அனுப்பும் போது அது எல்லாம் பல பேருக்கு அதிர்ச்சி ஏற்படுத்துதுல்ல. அடுத்தது நம்ம நிறுவனத்துலேருந்து வெளில அனுப்புவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயத்தை ஏற்படுத்தும் இல்லையா? ஒருத்தர் நாலைந்து க வருடங்களாக வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. இப்போ தொடர்ந்து இந்த ஐடி ஊழியர்களை பார்த்து நீங்கள் சொல்லி பார்த்துருப்பீங்க.
பட் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா, இன்றைக்கி எனக்கு ஒரு ஐடியிலேருந்து என்னை வெளியே அனுப்புகிறான்னா, நான் வந்து அந்த ஐடி கம்பெனியில் நல்ல ஒர்க்கராக இருந்தானே இன்னொரு ஐடி கம்பெனியில் என்னை எடுத்துக்குவான். ஏன் பயப்படுறீங்க? பயப்படவே பயப்படாதீங்க. ஒன்று இல்லை என்றால் மற்றொன்று நிச்சயமாக உண்டு. ஒன்றை நம்பி தான் இன்னொன்று. எதையுமே ஒரே ஒன்றே ஒன்று கிடையவே கிடையாது. ஒன் ஒன்றை நம்பி இன்னொன்று நிச்சயமாக உண்டு. ஸோ பயப்படாதீங்க, வேலையெல்லாம் கிடைக்கும்.
சினிமா துறையில் ஏதாவது மாற்றங்கள் ஏற்படுமா?
சினிமாவில் பெரிய மாற்றம் இதுதான் சொன்னேன். எப்போவும் அந்த படமெல்லாம் இப்போ நூறு நாள் நூறு கோடியெல்லாம் சம்பாதிக்குதுன்னா அப்புறம் எப்படி சினிமா பெரிய மாற்றம். சினிமாவில் டாப் லெவலில் போகும் எல்லாருமே.
நடிகர்கள் எதிர்பாராம யாராவது அரசியலுக்கு வருவாங்களா விஜய் போலவே?
ஆ
அதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்குதுங்களா?
எதிர்பாராமல் நிறைய பேர் காணாமல் போயிடுவாங்க போயிடுவாங்க.
காணாம தான் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இன்னொன்று பெரிய அழிவுங்கிறது இன்னொன்று முக்கியமாக சொல்லிடுறேன். நிறைய நிறைய உலக அளவில் நிறைய விவிஐபிகளுடைய மரணம் நிச்சயம்.
எதிர்பாராத உடல்நிலை சரியில்லாத காரணங்களால.
ஆமாம், நிறைய விவிஐபிகளை நாம் இழப்பது என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பருக்குள்ள அதிகமாக இருக்கும்.
கடைசியா இறுதியான கேள்வி, இது போன்ற தொடர்ந்து இயற்கை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரே தீர்வு அது என்ன? வழிபாடுகள் தானா, இல்லை குல தெய்வ வழிபாடுகள் சரிப்பட்டு வரும்?
ஒன்றே உள்ள ஒன்றே ஒன்று மனித நேயம்.
சுயநலத்தை விட்டு பொதுநலமாக வாழுங்கள். அது யாராக இருந்தாலும் சரி, மனித நேயத்தோடு பழகுங்கள். அப்படி இருந்தாவே பஞ்சபூதங்களும் நம்மக்கிட்ட அப்படியே அடிபணிஞ்சு வரும். ஆஹா, இவனுக்கு நல்லது பண்ணணும்னு வரும். ஸோ அதனால் வந்து மனித நேயத்தோடு பழகுங்கள், மனிதனாக இருங்கள், மிருகத்தனத்தை எல்லாம் விட்டுருங்க, சுயநலத்தை பார்க்காதீங்க. என்னால் முடிஞ்ச உதவி இன்னொரு செய்து பழகுங்கள். இதெல்லாம் அந்த காலத்தில் இருந்ததுங்க, இதெல்லாம் போயிருச்சு. இப்போ எல்லாம் சுயநலவாதி ஆகிட்டோம். சுயநலம் கூடாது, பொது நலம், பொது எண்ணம். உங்கள் மனசாட்சி படை வாழுங்க. உங்கள் மனசாட்சி தான் கடவுள். மனசாட்சி தினமும் நீங்களே உங்களை நினச்சிக்குங்க. அதே உங்கள் கடவுளை கும்பிட்ட மாதிரி தான் நினச்சிக்கிட்டு பொதுநலத்தோடு வாழுங்கள், மனிதநேயத்தோடு வாழுங்கள். நிச்சயமாக வந்து நம்ம எல்லாருமே வந்து சுபிட்சமாக இருப்போம். அதாவது எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைக்கணும். நான் மட்டுமே நல்லா இருக்கும்னு நினச்சா அழிஞ்சு தான் போவோம். எல்லாரும் நல்லா இருக்கும்னு நினைங்க. இதுதான் உண்மை. இது வந்து மனிதனுக்கு செய்கிறது. ஆனால் மிருகங்களுக்கு தானாகவே அது தெரியும். நம்ம வந்து சுயநலத்தோடு இருக்கும், பொது நலமாக இருக்கும். அது எப்படி ஒன்றுமே கிடையாது. ஒரு ஒரு அமெரிக்காவில் ஆப்பிரிக்காவில் இருக்க ஒரு மிருகத்துக்கு தெரியுது. இந்தியாவில் அந்த என்னது ஈக்காட்டு தாங்களா என்ன என்னது அந்த பறவைகள் சரணாலயம், பறவைகள் சரணாலயத்துக்கு எங்கிருந்தோ எத்தனாயிரம் கிலோமீட்டர் பறந்து வருது. எத்தனாயிரம் கிலோமீட்டர் வழியில் அதுக்கு ஃபுட்டு கிடைக்குமா, எங்கேயாவது ரெஸ்ட் எடுக்க முடியுமா, ஏதாவது தெரியுமா? வருதில்ல.
வேடந்தாங்கல்ல வேடந்தாங்கல்.
ஆ வேடந்தாங்கல் வருதில்ல. வந்துக்கிட்டு இங்கே குடும்பம் நடத்தி குழந்தையும் பெற்றுக்கிட்டு அதையும் வளர்த்தி அதையும் திருப்பி கூட்டி போகுதில்ல. அதுக்குற அறி அறிவு நம்மளுக்கு இருக்கா? இல்லை. நம்ம இங்கேருந்து சென்னையிலேருந்து கோயம்புத்தூருக்கு ரயில் ஏறும்போதே இடையில எங்கே டிஃபன் கிடைக்கும், எங்கே தண்ணி கிடைக்கும், இவ்வளவு போராடி போராடியும் கூட கரெக்டாக போய் சேர்றதில்ல. ஆனால் அது கரெக்டாக வந்து போகுதா? அப்போ மனிதர்களை விட மற்ற உயிரினங்களுக்கு கடவுள் வந்து அவ்வளவு அறிவை கொடுத்துருக்காரு, அவருடைய திறமையை கொடுத்துருக்காரு. ஸோ அந்த மாதிரி திறமை நம்மகிட்ட இருக்குது, நம்ம வெளிப்படுத்துறதில்ல. அதாவது பொதுநலத்தோடு மனித நேயத்தோடு வாழுங்கள், இயற்கையோடு ஒன்றி வாழுங்கள். நம்ம ரொம்ப சிறப்பாக செயல்பட்டு வாழ்க்கையில் முன்னுக்கு வருவோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம் சார்.